கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் LMurugan வலியுறுத்தியுள்ளார். மக்களவைத் தேர்தலில் நீலகிரி தொகுதிக்கு உட்பட்ட மேட்டுப்பாளையம் பகுதியில் தமக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டத்தில் LMurugan கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், மேட்டுப்பாளையம் பொன்விழா நகரில் உள்ள தமது முகாம் அலுவலகம் தொடர்ந்து இயங்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி, சேலம் மற்றும் விழுப்புரம் பகுதிகளில் கள்ளச்சாராயம் தொடர்பாக ஏற்பட்டுள்ள தொடர் மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் மத்திய இணையமைச்சர் LMurugan வலியுறுத்தினார்.
தமிழக அரசாங்கம் இன்னும் மக்கள் மேலே, அவர்கள் மக்கள் உயிர்கள் மேலே எந்தவித அக்கறை இல்லாத தான் காட்டுது. எந்த ஊரில் போனாலும் கஞ்சா. ஒவ்வொரு கிராமத்துலேயும் கூட நான் தேர்தல் அப்போ பார்த்தோம், எந்தெந்த கிராமத்துக்கு போனால் கூட ஒவ்வொரு கிராமத்துலையும் 20 பேர், 20லேருந்து 30 பேர் இளம் விதவைகள் இருக்கின்ற அந்த கொடூரமான சூழ்நிலையில் தான் இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம், திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்களிடத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்திற்கு.